இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அரியாலையின் மனித புதைகுழி நேற்று 5 மனித எச்சங்களுடன் புத்தக பையும் மீட்கப்பட்டது. அரியாலை செம்மணி அருகே சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் பையொன்றும் துணியொன்றும் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட பை புத்தக பை என்று நம்பப்படுகின்றது. அங்கு தொடரும் அகழ்வில் இவ்வாறான பொருட்கள் வெளிப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவையாகும். இதனிடையே நேற்றைய தினம் அந்த பகுதியில் மேலும் 5 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சித்துப்பாத்தி மயான மண் மாதிரிகள் பரிசோதனை என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போதை ஊசியால் பறிபோனது உயிர். சுமார் 5 மாதங்களாக ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. யாழ் மாநகர வாகனங்களை தடுத்து கல்லுண்டாய் வெளியில் மக்கள் நேற்று போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கச்சதீவு எமது இறைமை சொத்து, எவராலும் மீள பறிக்க முடியாது, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர். இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவு இங்குள்ள 2 கோடி மக்களின் இறைமையான சொத்தாகும், அதை எவராலும் மீள பறிக்க முடியாது, இவ்வாறு கடற்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். 3 வாரங்களில் ஓயல் பரீட்சை பெறுபவர்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. வடக்கு அபிவிருத்தி திட்டம் இணைப்பு குழு முன்மொழிவு. ஷிரந்தி கைதாவதை தடுக்க மகாநாயக்கரை நாடிய மஹிந்த, ஆனால் அவரும் கைவிரித்தாராம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. கல்லுண்டாய் வெளியில் அபாயகரமான விதத்தில் மருத்துவ கழிவுகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தென்னிலங்கை படகு விபத்துக்கள் ஐவரின் உடல்கள் மீட்கப்பட்டன. அலை தாக்கியதில் படகு கவிழ்ந்ததில் ஒருவர் பலி. நாகர்கோயிலில் நேற்று துயரம் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். செம்மணி படுகொலை சூத்திரதாரிகள் இன்னமும் ராணுவ உயர் பதவிகளில் விசாரணைக்கு வலியுறுத்துகிறது மக்கள் போராட்ட முன்னணி. பிரசாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்புணர்வு மற்றும் படுகொலை குற்றவாளி சோமரத்ன ராஜபக்ஷவின் வாக்குமூலத்தில் செம்மணி படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் என குறிப்பிடப்பட்ட ராணுவ அதிகாரிகளில் பலர் இன்னமும் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். இவர்களுக்கு எதிராக உடனடியாக விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் கோரிக்கை விடுத்துள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது நரசிங்கர் ஆலய பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
கல்லுண்டாய் வெளி குப்பை போடும் இடத்தில் தீப்பிரவல். யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறையின் 20 வருட பூர்த்தியையொட்டி நிகழ்வுகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ் புகையிரத நிலையத்தை அமைச்சர் பிமல் பார்வையிட்டார் என்கிறதான ஒரு செய்தி. யாழ் மத்திய கல்லூரியில் தமிழ் மொழி தின விழா. அல்லைப்பட்டியில் உள்ள ஓய்வு விடுதியை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கவும் அரசாங்க அதிபர் பிரதீபன் வலியுறுத்தல். கல்லுண்டாய் குப்பை மேட்டால் சுகாதார பாதிப்புகள் அதிகரிப்பு, இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. கல்லுண்டாய் வெளியில் அமைந்துள்ள யாழ் மாநகர சபையின் குப்பை மேட்டில் தொடர்ச்சியாக தீ விபத்து ஏற்பட்டு வருவதனால் சுகாதார பாதிப்பு ஏற்படுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யோகாசன பயிற்சி நிறைவு பரிசளிப்பு விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கலை கலாச்சார பண்பாடுகளை வளர்க்க சகலரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம், யாழ் அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிச்சயம் நீதி வழங்கப்படும், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர். ஊழல் குற்றச்சாட்டு 5 மாதங்களில் மாத்திரம் 31 அரசு அதிகாரிகள் கைது. நடப்பாண்டில் 5 மாதங்களில் லஞ்ச ஊழல் தொடர்பான பல்வேறு நிலைகளை சேர்ந்த 31 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கான மறுநுழைவு விசா காலம் நீடிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. களுத்துறை படகு விபத்து, மாயமான மீனவர்கள் இருவரின் சடலங்களும் கரையொதுங்கின. போதை வர்த்தகத்தில் ஈடுபட்ட இருவரின் சொத்துக்கள் முடக்கம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டு 18 அரசு உயர் அதிகாரிகள் தொடர்பில் விசாரணை. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் கட்டண திருத்தத்துக்கு எதிர்ப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கனேமுல்லை சஞ்சீவ கொலை, 12 பேர் கைது. பயன்படுத்தாத பென்ஸ்காருக்கு மாதாந்தம் 2.4 லட்சம் வாடகை. கெகலிய மீது மற்றொரு குற்றச்சாட்டு. சுகாதார அமைச்சராக இருந்தபோது தனது பயன்பாட்டில் இருந்ததாக கூறி பென்ஸ்கார் ஒன்றுக்கு வாடகையாக மாதாந்தம் 2,40,000 ரூபாய் கெகலிய மோசடியாக பெற்றுள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அனுராதபுரம் துப்பாக்கி சூடு, காயமடைந்தவருடைய நண்பர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. இன்று கூடுகிறது பாராளுமன்றம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மலையகத்துக்கான ரயில் சேவை பாதிப்பு. கொழும்பு துறைமுக கொள்கலன் நெருக்கடி முடிவுக்கு வந்துள்ளது, சுங்க திணைக்களம் அறிவிப்பு. 9 வயது சிறுமி மீது வன்கொடுமை, தாயுடன் உறவில் இருந்தவர் கைது. சுமார் 2 வருடங்களாக 9 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் சிறுமியின் தாயுடன் முறையற்ற தொடர்பில் இருந்தவர் என கூறப்படுகின்றது என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. அரச மருத்துவ அதிகாரி சங்க தலைவராக மீண்டும் சஞ்சீவ என்கிறதான அந்த செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார மாலைதீவுக்கு பயணம். தங்காலையில் படகு விபத்து, இருவர் மாயம், 4 மீட்பு. தங்காலை கடற்பரப்பில் இடம்பெற்ற படகு விபத்தில் மீனவர்கள் இருவர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் 4 மீட்கப்பட்டுள்ளனர் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. டெங்கு பரவல் தடுப்பு வாரம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது என்கிறதான செய்தி. லொரிகள் விபத்து, 7 பேர் படுகாயம்.
மலையில் காணாமல் போன 8 மாணவர்கள் மீட்கப்பட்டனர். கண்டியில் உள்ள ஹந்தானை மலையில் காணாமல் போன 8 மாணவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை படையினரால் மீட்கப்பட்டனர். கந்தானை மலை உச்சிக்கு சென்றிருந்த மாணவர்கள் நேற்று முன்தினம் மாலையிலிருந்து கீழே இறங்கிக் கொண்டிருந்த போது மூடுபனி மழையால் பாதை மாறி போயினர். இது தொடர்பில் மத்திய மாணவர் குழு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் தலத்துஓயா போலீஸ் அதிகாரிகள் படையினர் தேடுதலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை 4 மணியளவில் மாணவர்கள் மீட்கப்பட்டனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஏப்ரல் மே மாதங்களில் மட்டும் ரூபா 2300 கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் சிக்கின. அதிகாரத்தை தக்க வைக்க அராயமாக நடக்கும் அரசு, சந்திம வீரக்கொடி குற்றச்சாட்டு. கடவுச்சீட்டு தரகர்களுக்கு பணம் வழங்க வேண்டாம், மக்களுக்கு அரசு அறிவிப்பு. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அல்லது செயல்முறையை விரைவுபடுத்த தரகர்களுக்கு பணம் செலுத்த வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திணைக்களத்தின் வளாகத்துக்குள் அல்லது வெளியே செயற்படும் தரகர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டாம். கடவுச்சீட்டு கட்டணங்களுக்கு பணம் செலுத்தும் இடத்தில் மாத்திரம் அதனை செலுத்தி உத்தியோகபூர்வ பற்றுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. வழமையான மற்றும் ஒரு நாள் கடவுச்சீட்டு சேவைகளுக்கான டோக்கன் அட்டைகள் தற்போது தினமும் காலை 6:30 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரை வழங்கப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வெவ்வேறு விபத்துகளில் சனியன்று 5 உயிரிழந்தனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை. கலாச்சார அதிகார சபை புதிய நிர்வாகம் தெரிவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பிள்ளையானை விடுதலை செய்க மட்டக்களப்பில் மக்கள் போராட்டம். செம்மணி மனித புதைக்குழிக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பராமரிப்பின்றி காணப்படும் பேருந்து நிறுத்த நிழல் குடை, பயணிகள் அசௌகரியம். திருமலையில் பாலத்தில் மோதி சிறிய ரக ரயில் நேற்று விபத்து என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகளை பார்க்கின்ற போது காசாவில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல், சிறுமிகள் உள்ளிட்ட 81 பேர் உயிரிழப்பு. காசாவில் ஒரு வாரத்தில் போர் நிறுத்தம் ஏற்படும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நம்பிக்கை என்கிறதான ஒரு செய்தி. தற்கொலைப்படை தாக்குதலில் 13 இராணுவத்தினர் உயிரிழப்பு, பின்னணியில் இந்தியா பாகிஸ்தான் குற்றச்சாட்டு. படையினர் அணுவிஞ்ஞானிகளினுடைய இறுதி ஊர்வலத்தில் மக்கள் அணிதிரள்வு என்கிறதான ஒரு செய்தி. ரஷ்யாவில் பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் மேற்கத்திய நாடுகள், ஜனாதிபதி புடின் விசனம். எகிப்தில் கோர விபத்து, 19 பேர் உயிரிழந்தனர் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி அசத்தல் வெற்றி, டெஸ்ட் தொடரை இழந்தது பங்களாதேஷ் அணி என்கிறதான அந்த செய்தி. அறிமுக போட்டியிலேயே உலக சாதனை படைத்த லுஹான் பிரிட்டோரியஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இனிமேல் தயவு செய்து பல்டி அடிக்காதீர்கள், ரிஷப்பிடம் அஸ்வின் கோரிக்கை என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது அரசு போர்த்திய ஜனநாயக போர்வை நீக்கப்பட்டுள்ளது, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது அணுசக்தி கதிர்வீச்சின் தாக்கத்தை கண்டறிய கண்காணிப்பு கட்டமைப்பு நெடுந்தீவு மன்னார் மட்டக்களப்பில் அமையும். மகிந்த கோட்டபாயவின் வழியில் அனுரகுமாரவும் நடக்கிறார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது.
பகடிவதையால் மாணவன் மரணம், விசாரணை குழுவின் அறிக்கை விரைவில். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட இரு சொகுசு வாகனங்கள் சிக்கின என்கிறதான ஒரு செய்தி. கதிர்காமத்துக்கு பாத யாத்திரை சென்றவர் மயங்கி விழுந்து பலி என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி மனித புதைகுழி சிறுவர்களின் எலும்புக்கூடுகளுடன் புத்தகப்பை வளையல் மீட்பு நேற்றைய அகழ்வில் அதிர்ச்சி. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட இராணுவத்தினரது எலும்புக்கூடுகள் என தென்னிலங்கையில் பேரினவாதிகளின் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கையில் நேற்றைய அகழ்வின் போது சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள், யுனிசெப் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற பை, துணி, கண்ணாடி, வளையல் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக பார்க்கையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் நாள் அகழ்வுகள் கடந்த 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மயான எரியூட்டல் உள்ளிட்ட பல்வேறு அசௌகரியங்களை கடந்து நான்காவது நாளாக நேற்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதுவரை காலமும் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளுக்கு அருகில் எதுவித ஆடைகளோ பொருட்களோ மீட்டெடுக்கப்படாத நிலையிலேயே நேற்றைய அகழ்வின் போது புத்தகப்பை உள்ளிட்ட இதர பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த நீல நிற புத்தகப்பையானது யுத்த பேரிடர் காலத்தில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நலன்சார் அமைப்பான யுனிசெப் நிறுவனத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. நேற்றுடன் 33 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் மனித புதைக்குழிகளாக இருக்கக்கூடும் என ஊகிக்கப்பட்ட இடங்கள் செய்மதி மற்றும் ட்ரோன் கருவிகள் துணையுடன் அடையாளம் காணப்பட்டு அது தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் நீதிமன்ற உத்தரவிற்கமைய துப்புரவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்களில் அப்பகுதிகளில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதேவேளை அகழ்வு பணிக்கான செலவின பாதுகாட்டாக 12 மில்லியன் மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் அதற்கு அண்மித்த ஒரு தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் யாவும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா அவர்களது நேரடி கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமன தேவ தலைமையில் இடம்பெற்று வருகிறது. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரிணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சார்பில் சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் உள்ளிட்ட தரப்பினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல யாழ் மாநகர சபை வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் மக்கள் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபை உறுப்பினர்களும் இணைந்து நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு என்பன உள்ளிட்ட கழிவுகளையும் மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதால் அதனை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நேற்று யாழ் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் வழிமறிக்கப்பட்டன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திருப்பி அனுப்பப்பட்டது.
வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. இது குறித்து பல தடவைகள் நாங்கள் முறைப்பாடு செய்திருக்கிறோம். எனினும் நேற்று முன்தினம் தீ பரவிய நிலையில் அந்த தீ நேற்று வரை எரிவதால் வீதி போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டிய சூழலில் வசிக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தார்கள் என்ற செய்தியும், செம்மணியில் மண் பரிசோதனை யாழ்ப்பாணம் வந்தது விசேட குழு. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யோக குழு ஒன்று நேற்று யாழ்ப்பாணம் வந்துள்ளது என்ற செய்தி. வடக்கு அபிவிருத்தி தொடர்பில் உலக வங்கியுடன் கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. நீதியமைச்சரின் மேலதிக செயலாளராக மதுமதி நியமனம் என்ற செய்தி. நாகர்கோவிலில் படகு கவிழ்ந்து மீனவர் உயிரிழப்பு. ஈஸ்டர் தாக்குதல் நீதி நிலைநாட்டப்படும் அனுர அரசு உறுதி என்ற ஒரு செய்தி. அதே போல சிராந்தி ராயபக்ச விரைவில் கைது, தடுக்க மகாநாயக்கரின் உதவியை நாடும் மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராயபக்ச விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கலக்கமடைந்துள்ள மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கரை சந்தித்து அந்த நடவடிக்கையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொண்டார். எனினும் இதற்கு பதிலளித்த மல்வத்து மகாநாயக்கர் திப்போட்டுவ வாவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர், கடந்த காலத்தில் ஊழல் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நாங்கள் எப்படி ஜனாதிபதி அனுரவிடம் சொல்ல முடியும் என்று கேட்டதாகவும் கூறப்படுகிறது. சிறிவிலிய சவிய கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணைகளின் அடிப்படையில் சிரந்தி ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிரந்தியின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவருமான நிசாந்த விக்ரமசிங்கவை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அண்மையில் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இளைஞனின் உயிரை பறித்தது போதை வஸ்து. போதை வஸ்து பாவனைக்கு அடிமையான இளைஞன் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இதில் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞர் ஒருவரை உயிரிழந்தவர் ஆவார். போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையான குறித்த இளைஞன் கடந்த 5 மாதங்களாக ஊசி மூலம் போதை வஸ்தை உட்செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மரணம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நா. பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார் என்ற செய்திகள் உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மன்னார் நெடுந்தீவு உட்பட 5 இடங்களில் அணுசக்தி கதிர்வீச்சுகளை கண்காணிக்கும் கட்டமைப்பு. அணுசக்தி விபத்தின் போது நாட்டிற்கு ஏற்படும் கதிர்வீச்சு விளைவுகளை கண்காணிக்கக்கூடிய முன்கூட்டிய எச்சரிக்கை கட்டமைப்பை ஸ்தாபிக்க இலங்கை அணுசக்தி ஒழுங்குபடுத்தல் பேரவை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் பிரதேச செயலகங்களுக்கு இடையிலான மெய்வல்லுநர் வெற்றியீட்டியவர்களுக்கு பதக்கம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள், வன்னியின் பெரும் சமர் சமநிலையில் நிறைவு என்ற ஒரு செய்தியும், கோலியின் ஒரு பதிவிற்கு இத்தனை கோடியா என்ற கேள்வியோடு ஒரு செய்தியும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏமன் தாக்குதல். இஸ்ரேல் ஈரான் போரினை தொடர்ந்து தற்போது ஏமன் நாடும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தி வருகிறது என்ற ஒரு செய்தி. அதே போல ஒடிசா கோவில் திருவிழாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி மூவர் உயிரிழப்பு என்ற செய்தி. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சிறுபோக நெற்செய்கையில் புதிய வகை நோய் தாக்கம், விவசாயிகள் பாதிப்பு. கிளிநொச்சி பூநகரி குடமுருட்டி குளத்தின் கீழ் இவ்வாண்டு மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக நெற்செய்கையில் சந்துகுத்தி நோயின் தாக்கமும் புதிய வகையான பங்கச நோயின் தாக்கமும் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் நெற்செய்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தார்கள் என்ற செய்தி. அதேபோல பலாலி நாகதம்புரானுக்கு பொங்கல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெள்ளையி தாக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை என்ற ஒரு செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் அடுத்த வாரத்திற்குள் காசாவிலும் போர் நிறுத்தம், அமெரிக்க ஜனாதிபதி உறுதி. காசாவில் அடுத்த வாரத்துக்குள் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், இறந்தவர்களின் அஸ்திகளில் இடம்பெற்ற மோசடி, குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை என்ற ஒரு செய்தி, பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்கு தடை, பிரான்ஸ் அரசாங்கம் அறிவிப்பு என்ற செய்தியும், பட்டும் திருந்தாத பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் முகாம்களை மீண்டும் கட்டமைக்கும் பாகிஸ்தான், அதிருப்தியில் உலக நாடுகள் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் 100 ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கும் பணி ஆரம்பம், ஜனாதிபதி தெரிவிப்பு. அதேபோல வயலுக்குள் பாய்ந்த வட்டா வாகனம், நூலிலையில் தப்பிய சாரதி என்ற செய்தியும், வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக போதைப் பொருளை ஒழிக்க மக்கள் திரள வேண்டும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், மீண்டும் மீண்டும் மீனவர் கைது, தமிழக முதல்வர் அவசர கடிதம். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 8 மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகையும் பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டு வரவும், மீனவர்கள் பிரச்சினைகளை கையாள்வதில் இலங்கை அதிகாரிகளுடன் உரிய ராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுக்க வலியுறுத்தியும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி. 35 ஆண்டுகளின் பின் மாவை கந்தனுக்கு இன்று கொடியேற்றம். சுமார் 35 ஆண்டுகளுக்கு பின் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவில் மகோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்தியாக நீதியமைச்சின் செயலாளராக ஹர்சன, மஹிந்த கோட்டா போலவே அனுரவும் செயற்படுகிறார், சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு என்ற செய்திகள். இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். செம்மணியில் இதுவரையில் 33 எண்பது தொகுதிகள் புத்தகப்பை ஆடை வளையலுடன் சிறு குழந்தையின் என்பு நேற்று அடையாளம் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புதைகுழி ஆய்வுகளுக்காக இலங்கையில் ஆய்வகம், ஐநாவிடம் இலங்கை கோரிக்கை என்கிறதான கட்டப்படப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அடாத்தாக காணிகளை பறித்தே கீரிமலை ஜனாதிபதி மாளிகை ஒப்புக்கொள்கிறார் அமைச்சர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. காரில் கஞ்சா வியாபாரம், யுவதி உட்பட இருவர் கைது.
வடக்கின் ராஜபக்ஷ MA சுமந்திரனாம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க காட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. போதைப் பொருள் பழக்கத்தால் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கிறதான ஏற்கனவே பார்த்த செய்தி. விபத்து மீனவர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பெண்ணின் சாவில் மர்மம், தர்மபுரத்தில் மூவர் கைது. வடக்கில் 8 வலயங்களில் உலக வங்கியின் அபிவிருத்தி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி புலம்பெயர் நாடுகளிலும் போராட்டங்கள் ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நாடு முழுவதிலும் 52 பாதாள குழுக்கள், நாட்டில் மொத்தம் 52 பாதாள குழுக்கள் இயங்குகின்றன. இவற்றுக்கு அதிகமான குழுக்கள் மேல் மாகாணத்தில் இயங்குகின்றது என்று போலீஸ் தரப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் வீட்டு வாடகையில் ரூபாய் 25 லட்சம் நிலுவை என்கிறதான ஒரு செய்தி. கெகலியவின் ஊழல் பென்ஸ்கார் வாடகை மாதத்துக்கு ரூபாய் 2,40,000 என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு ஊழலில் குளிர்காய்ந்தோருக்கும் வலை. அரசியல்வாதிகள் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவதற்கு உதவியாக இருந்த அமைச்சின் செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் 18 பேர் CID மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணைகள் ஆணைக்குழு விசாரிக்க தொடங்கியுள்ளன என்கிறதானது செய்தி தொடங்கியுள்ளது. கரையொதுங்கிய பிளாஸ்டிக் துகள்கள் மீட்பு பணிக்கு நிதியுதவி கப்பல் நிறுவனம் ஒப்புதல். யாழ் மாவட்ட கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கும் பிளாஸ்டிக் துகள்களை அப்புறப்படுத்தும் பணிகளுக்கு நிதியுதவியை வழங்குவதாக கேரள கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கைதிகளின் சட்டவிரோத விடுதலை விசாரிப்பதற்கு விசேட ஆணைக்குழுக்கள் என்கிறதான ஒரு செய்தி. பங்குரோத்தால் நஷ்டம் ரூபாய் 4000 கோடி இழப்பீடு நிறுவனங்கள் கோரல் என்கிறதான செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வன்னியின் பெரும் சமர் சமநிலையில் நிறைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. குருதி கொடையாளர் யாழில் கௌரவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு யாழ் போதனா மருத்துவமனையின் பிராந்திய இரத்த வங்கியின் ஏற்பாட்டில் குருதி கொடையாளர்கள் கௌரவிப்பு நிகழ்வு நேற்று முன்தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணம் தாதியர் பயிற்சி கல்லூரி மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. கல்வி மேம்பாட்டுக்கு உலக வங்கி ஆதரவு. இலங்கை முழுவதும் சுமார் 5 லட்சம் மாணவர்கள் மற்றும் 1,50,000க்குமான ஆசிரியர்கள் செயற்படுத்தப்பட்டு வரும் பொதுக்கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு $50 மில்லியன் கூடுதல் நிதியை வழங்க உலக வங்கி அங்கீகரித்துள்ளது. போதைப் பொருட்கள் 2 மாதங்களில் 1758 கிலோ மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. லைசன்ஸ் அட்டை கையிருப்பு வீழ்ச்சி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கல்லுண்டாய் பகுதிக்குள் திண்ம கழிவை கொட்டாதீர்கள், மாநகர சபை வாகனங்களை வழிமறித்து நேற்று போராட்டம். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வலிமைக்கு பிரதேச சபையின் திண்ம கழிவகற்றலுக்கு ஒப்பந்த சுத்திகரிப்பாளர்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அனுமதியற்ற விளம்பர பலகைகள் வலி தெற்கில் அகற்றல்.
விபத்துகளை தவிர்ப்போம், மன்னாரில் விழிப்புணர்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஓட்டோ சாரதிகளுக்கு தெளிவூட்டல் செயற்பாடு, முச்சக்கரவட்டி சாரதிகளுக்கு தெளிவூட்டும் செயற்பாடு திட்டம் அச்சுவேலியில் நேற்று இடம்பெற்றது என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, செம்மணி புதைகுழி பேரவலத்தின் உச்சம், சீமான் கண்டனம். செம்மணி தமிழர் புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம், சிங்கள இனவெறியர்களின் தமிழின் அழிப்புக்கான மற்றும் ஒரு வரலாற்று சான்று. உலக நாடுகள் இப்போதாவது மௌனம் கலைக்குமா, உரிய நீதியை பெற்றுத் தருமா என்று நாம் தமிழர் கட்சியோரும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பருக்கு முன் நீக்கம், ஐநாவை சமாளிக்க அரசின் திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரி சக்ரான் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. பிணி தீர்க்க சென்ற குடும்பஸ்தர் மரணம் என்கிறதான ஒரு செய்தி. குறி சொல்லும் ஆலயம் ஒன்றுக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். வட்டுக்கோட்டையை சேர்ந்த 31 வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார். குடும்பஸ்தர் உடல் சுயநமுற்று காணப்பட்ட நிலையில் அராலி மத்தியில் உள்ள குறி சொல்லும் கோயிலுக்கு சென்றுள்ளார். அங்கிருந்தவர் அவரது பிணியை போக்குவதாக கூறி இளநீர் ஒன்றை வழங்கியுள்ளார். அதை அருந்தியவர் சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்துள்ளார். நோயாளர் காவு வண்டி அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் வந்த மருத்துவ உதவியாளர்கள் குடும்பஸ்தர் உயிரிழந்து விட்டார் என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்படும், சந்தேகமே வேண்டாம், ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கார்பன் பரிசோதனை ஆய்வுக்கூடம் கேட்டுள்ளோம், படுகொலைகள் காணாமல் போதல்களின் வேதனைகளை நாங்கள் அறிவோம், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கு நாம் ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல கொழும்பிலிருந்து வந்த குழுவினர் செம்மணியில் மண் மாதிரிகளை பெற்று பரிசோதனை நடத்தினார்கள். செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் துணிப்பை, துணி, கண்ணாடி காப்புடன் எலும்புக்கூடு அடையாளம் காணப்பட்டது என்ற ஒரு செய்தி. சோமரத்ன ராஜபக்ச அடையாளம் காட்டிய இராணுவ அதிகாரிகள் குறித்து விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்ற செய்தியும், 5940 ஏக்கர் காணியை மீண்டும் கையகப்படுத்தும் சூழ்ச்சியுடனேயே புதிய வர்த்தமானி அறிவிப்பை அரசு வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மாநகர சபை கழிவுகளை கல்லுண்டாயில் கொட்டாதே, கழிவகற்றும் வாகனங்களை வழிமறித்து கல்லுண்டாயில் மக்கள் நேற்று போராட்டம் என்ற செய்திகள் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதேபோல தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பங்களாதேஷை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி. பங்களாதேஷுக்கு எதிராக SSC விளையாட்டரங்கில் நடைபெற்று வந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஓர் இன்னிங்ஸ் மற்றும் 78 ஓட்டங்களால் இலங்கை அமோக வெற்றியீட்டியது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், முதல் T20 போட்டி ஸ்மிருதி மந்தானா சதம், இந்தியா அபார வெற்றி என்ற செய்தி, ஸ்மிருதி மந்தானா சாதனை படைப்பும், அதேபோல தேவன்பட்டி ரோகத்தக மாணவர்கள் சாம்பியன் என்ற செய்தியும், டெஸ்ட் அணித்தலைவர் சாண்டோ பதவி விலகினார் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய செய்திகளாக காணப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.